ஆக அப்படி ரீசார்ஜ் பண்ணிக்கின்னு நாம் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போய் வர்றதுக்காக அந்த வசதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் நல்ல, அதாவது கிட்டத்தட்ட என்னுடைய கருத்துப்படி 20 வழித்தடங்களில் லண்டன் மாநகரில் அண்டர் கிரவுண்ட் ரயில் இருக்குது. அதாவது blue line, yellow line, purple line, இப்படி ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு ஒரு லைன்னு பேர் வச்சு அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி பல லைனில் ரயில்கள் ஓடுகிறது. இப்போ நாம் சென்னையில் இருக்கிற மெட்ரோ மாதிரியே அங்கேயும் ஒரு மெட்ரோவில் இறங்கி வேற இன்னொரு லைனுக்கு மாறி போகிற மாதிரி, அது நிறைய இடங்கள்ல மாறி போகிற அளவுக்கு அவங்க வசதிகளை செய்து வச்சிருக்கிறாங்க. ஸோ மெட்ரோ பயணம் என்பது சரியாக இருக்குது. இந்த கார்டு வந்து அண்டர் கிரவுண்ட் ரயிலுக்கு மட்டும் இல்லை, பஸ்ஸுக்கும் அதே கார்டு தான். ஸோ பஸ்ஸில் வந்து கண்டக்டரே கிடையாது. எல்லாம் சிவப்பு கலரில் அங்கே இருக்குது பஸ்ஸு. ஆனால் பஸ்ஸில் வந்து கண்டக்டரே கிடையாது, டிரைவர் மட்டும்தான். டிரைவர் சீட்டுக்கு முன்னால் ஒரு ஸ்கேனர் வச்சுருக்காங்க. இந்த கார்டு எடுத்துன்னு போய் அங்கே காமிச்சோம்னா அது வந்து அந்த வழித்தடத்துக்கான கட்டணம் என்னவோ அதை கழிச்சுக்குது, அவ்வளோதான். ஸோ நாம் இறங்க வேண்டிய இடத்துல எங்கே வேணாலும் இறங்கிக்கலாம். ஆனால் அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் புரிஞ்சுக்கினது, அந்த பேருந்து எவ்வளோ தொலைவு பயணிக்கிறதோ அதுக்கு தகுந்தவாறு கட்டணங்கள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஆக ஏறும் இடத்திலிருந்து இறங்கும் இடம் வரை மொத்த தொலைவுக்கும் ஒரு கட்டணம் நிர்ணயிக்கப்படுகிறது. அதுக்கு அதே கட்டணம் தான் எங்கே ஏறி எங்கே இறங்கினாலும் வசூலிக்கப்படுகிறது. ஒரு சில வழித்தடங்களில் 3 பவுண்டு, ஒரு சில வழித்தடங்களில் 1.5 பவுண்டு, ஒரு சில வழித்தடங்களில் 4 பவுண்டுன்னு சொல்லிட்டு அவங்க நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ அந்த பேருந்து எவ்வளோ தொலைவு போகுதோ அதை அடிப்படையாக வச்சு அந்த கட்டணமானது கழிக்கப்படுகிறது. நான் அடுத்த ஸ்டாப்பிங்லேயே இறங்கினாலும் 1.5 பவுண்டு தான், 10 ஸ்டாப்பிங் கழிச்சு இறங்கினாலும் 1.5 பவுண்டு தான். ஸோ அது வந்து என்ன, கண்டக்டர் இல்லைன்றதுனால நீங்கள் எங்கே வேணாலும் ஏறிக்கலாம், எங்கே வேணாலும் இறங்கிக்கலாம். ஆனால் ஏறும் பொழுது உங்கள் கார்டை வந்து ஸ்கேனர் கருவியில் காட்டி அதுக்கான கட்டணத்தை பே பண்ண பிற்பாடு தான் அனுமதிக்கப்படுவார்கள். அது ஒரு நல்ல ஒரு நடைமுறையாக இருக்குது. ஆனால் இந்த கார்டு என்பது ரயில் கட்ட பயணத்திற்கும் பஸ் பயணத்திற்கும் ஒரே கார்டு. அது அதாவது கார்டில் கேஷ்லெஸ் அப்படின்றதுல ஒரு முனைப்பான ஒரு நகரமாக லண்டன் மாநகரம் இருக்குது அப்படின்றது என்னுடைய அனுபவத்தில் தெரிய வந்திருக்கு.
எல்லா டிரான்சாக்ஷனும் அப்படி தான் பண்ணுறாங்களா?
எல்லா டிரான்சாக்ஷனும் கேஷ்லெஸ் தான். ஆமாம், ஒன்று கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, அல்லது இந்த டிராவலுக்கு டிராவல் கார்டு. ஸோ இந்த மாதிரி கார்டுகள் தான் எங்கேயுமே பயன்படுத்துகிறாங்க. பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சு யாரும் வந்து பணத்தை பயன்படுத்தினை நான் பார்க்கல, ரொம்ப ரேராக.